வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக கரண்ட் பில் கட்டக்கூடிய நண்பர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. தற்போது மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் ஒன்றும் வெளியே இருக்கிறது மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மின்தடை ஏற்படும் நேரத்தை முன்னரே எஸ்எம்எஸ் மூலயமாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில மாநிலம் முழுவதும் தடையில்லா சீரான மின்சாரத்தை வழங்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மற்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் பிரதீப் யாதவ் தலைமையில் மாநிலம் முழுவதும் தடையில்லா சீரான மின்சாரம் வழங்குவதற்கான எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் காணொலி வாயிலாக, அதாவது மாதத்தின் முதல் நாளான ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்றது மக்களே. கடந்த சில நாட்களாக தமிழகம் முழுவதும் வெயில் தாக்கம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தின் மின்சார தேவையும் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கிறது மக்களே. அது மட்டுமே இல்லாமல் தற்போது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் வெளியே இருக்கு. இருப்பினும் கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக மின்சார விநியோக பாதையில் உள்ள மின் மாற்றிகள், புதை வடிவ கம்பிகள் மற்றும் மின் கம்பிகளில் அவ்வப்போது ஏற்படும் பழுதுகள் காரணமாக சில இடங்களில் மின்தடை ஏற்படுகிறது. இத்தகைய மின்தடைகள் ஏற்படும் பொழுது உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு தடையில்லா சீரான மின்சாரம் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக மின்தடை ஏற்படும் இடங்களில் சம்பந்தப்பட்ட மேற்பார்வை பொறியாளர்கள் கள ஆய்வு செய்து மின்தடைக்கான காரணங்களை ஆராய்ந்து அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கு. பராமரிப்பு பணிகளுக்கான திட்டமிடப்பட்ட மின் நிறுத்தங்களின் போது மின்தடை ஏற்படும் நேரம் குறித்து மின் நுகர்வோர்களுக்கு முன்னரே குறுந்தகவல் எஸ்எம்எஸ் மூலயமாக தகவலை தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்ய அனைத்து மின் பகிர்மான வட்ட மேற்பார்வை பொறியாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.